ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து முருகனோட நூற்றி எட்டு போற்றிகள் வந்து எப்படி என்னென்ன போற்றிகள் சொல்லலாங்கிறத பற்றி நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் பயனுள்ள முருகர் சம்பந்தமான தகவல்களை உங்களுக்கெல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க, நம்ம வந்து முருகன் முருகனுக்கான நூற்றி எட்டு போற்றிகளை நான் வந்து சொல்கிறேன். நீங்களும் ஒன்று ஒன்றா சொல்லிக்கோங்க. இப் நான் இப்போ சொல்கிறேன், நீங்களும் தொடர்ந்து சொல்லுங்கள். ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் ஆண்டியே போற்றி, ஓம் அரன்மகனே போற்றி, ஓம் அபிஷேக பிரியனே போற்றி, ஓம் அழகா போற்றி, ஓம் அபயா போற்றி, ஓம் ஆதி மூலமே போற்றி, ஓம் ஆவினன் குடியை போற்றி, ஓம் இறைவனே போற்றி, ஓம் இளையவனே போற்றி. ஓம் இளையவனே போற்றிங்கிறத வந்து நம்ம வந்து பத்து முறை சொல்லணும். அப்புறம் வந்து ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி, ஓம் இடரை கலை களைவோனே போற்றி, ஓம் ஈசன் மைந்தனே போற்றி, ஓம் ஈராறு கண்ணனே போற்றி, ஓம் உமையவள் மகனே போற்றி, ஓம் உலக நாயகனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி, ஓம் ஒன்றே போற்றி, ஓம் ஓங்காரனே போற்றி, ஓம் ஓது வார்க்கினியனே போற்றி, ஓம் அவ்வை கருளியவனே போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் கதிர்வேலனே போற்றி, ஓம் கந்தனே போற்றி, ஓம் கடம்பனே போற்றி, ஓம் கவசப்பிரியனே போற்றி, ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி, ஓம் கிரி ராஜனே போற்றி, ஓம் கிருபா கிருபாதினிதியே போற்றி, ஓம் குகனே போற்றி, ஓம் குமரனே போற்றி, ஓம் குன்றம் அமர்ந்தவனே போற்றி, ஓம் குரத்திநாதனே போற்றி, ஓம் குரவனே போற்றி, ஓம் குருபரனே போற்றி, ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி, ஓம் சஷ்டி நாயகனே போற்றி, ஓம் சரவணபவனே போற்றி, ஓம் சரணாகதியே போற்றி, ஓம் சத்ரு சங்கரனே போற்றி, ஓம் சர்வேஸ்வரனே போற்றி, ஓம் சிக்கல் பிரதியே போற்றி, ஓம் சிங்காரனே போற்றி, ஓம் சுப்பிரமணியனே போற்றி, ஓம் சுரபூபதியே போற்றி, ஓம் சுந்தரரே போற்றி, ஓம் சுகுமாரனே போற்றி, ஓம் சுவாமிநாதனே போற்றி, ஓம் சுரு சுருதி பொருளுரைத்தவனே போற்றி, ஓம் சூழ் ஒளியே போற்றி, ஓம் சூரசம்ஹாரனே போற்றி, ஓம் செல்வனே போற்றி, ஓம் செந்தூர் காவலனே போற்றி, ஓம் சேகரனே போற்றி, ஓம் சேவகனே போற்றி, ஓம் சேனாதிபதியே போற்றி, ஓம் சேவற்கொடியேனே போற்றி, ஓம் சொற்பதங்கள் கடந்தவனே போற்றி, ஓம் சோலைய சோலையப்பனே போற்றி, ஓம் ஞானியே போற்றி, ஓம் ஞாயிறே போற்றி, ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி, ஓம் ஞா ஞானோபதியே ஓம் ஞானோபதேசியே போற்றி. ஓம் தணிகாசலனே போற்றி. ஓம் தாயாபரணே போற்றி. ஓம் தண்டாயுத பாணியே போற்றி. ஓம் தகப்பன் சுவாமியே போற்றி. ஓம் திருவே போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓம் திருவருளே போற்றி. ஓம் தினைப்பணம் புகுந்தோய் போற்றி. ஓம் துணைவா போற்றி. ஓம் துரந்தரா போற்றி. ஓம் தென்பரங்குன்றனே போற்றி. ஓம் தெவிட்டா இன்பம் போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் தேவ சேனாதிபதியே போற்றி. ஓம் தேவனே போற்றி. ஓம் தேயனே போற்றி. ஓம் நாதனே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நிறைந்தவனே போற்றி. ஓம் பிரணவமே போற்றி. ஓம் பரபிரம்மே போற்றி. ஓம் பழனியாண்டவரே போற்றி. ஓம் பாலகுமாரனை போற்றி. ஓம் பன்னிரு கையோனை போற்றி. ஓம் பகை ஒழிப்போனே போற்றி. ஓம் போகர் நாதனே போற்றி. ஓம் போற்றப்படுவோனே போற்றி. ஓம் மறைநாயகனே போற்றி. ஓம் மயில் வாகனனே போற்றி. ஓம் மகா சேனையே போற்றி. ஓம் மருதமலையோனே போற்றி. ஓம் மால் மருகனே போற்றி. ஓம் மாவித்தேனே போற்றி. ஓம் முருகனே போற்றி. ஓம் மூவா பொருளே போற்றி. ஓம் யோக சித்தியே போற்றி. ஓம் வயலுரானே போற்றி. ஓம் வள்ளி நாயகனே போற்றி. ஓம் விரலிமலையானே போற்றி. ஓம் விநாயகர் சே விநாயகர் சோதரனே போற்றி. ஓம் வேலனே போற்றி. ஓம் வேத முதல்வனே போற்றி. ஓம் கலியுக வரதனே போற்றி. இப்படி நூற்றி எட்டு போற்றிகள் முருகப்பெருமானுக்கு இருக்குது. இந்த நூற்றி எட்டு போற்றிகளையும் நீங்கள் வந்து முதல்ல நம்ம சொல்கிறத மெதுவாக காது கொடுத்து கேளுங்க. அப்புறமா நீங்கள் வந்து உங்களுக்கு நான் இதை வந்து எழுதி காட்டணுன்னாலும் கட்டாயமாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்து எழுதி போஸ்ட்டாக போடுறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த போட்டி வந்து உபயோகமாக இருக்கும். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.